لا ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وصراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله اللبرار وأصحابه اللخيار وأزواجه طيبات طاهرات اوصیکم عباد اللہ و ایعای اولم بتقو اللہ اما بعد فعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم و اما من خاف مقام ربیہی ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى صدق الله مولانا العظيم وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم إن في الجنة بابه يقال لها الريان لا يدخلها إلا الصائمون صدق نبي الله صلى الله عليه وسلم எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலேஹு வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லானும் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாலும் எல்லோருக்கும் கொடுத்தாரோ புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக சங்கை மிக்கவர்களே எல்லாம் அல்ல அல்லா மனிதன் வாழ்க்கையிலே சில காரியங்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னதை போல் விட வேண்டிய காரியங்களையும் உணர்த்தி கொண்டிருப்பான் கட்டாயமாகவே விட வேண்டிய காரியங்கள் இருக்கிறது இன்னும் சில காரியங்கள் நாம் விட்டால்தான் நாம் வெல்ல முடியும் அவைகளை விட்டு தான் முன்னேற்றம் காண முடியும் நிம்மதி பெற முடியும் வெற்றி பெற முடியும் சிலதை விட்டு தீர வேண்டும் மது அருந்தாதீர்கள் அருந்தவே கூடாது வட்டி வாங்காதீர்கள் வாங்கவே கூடாது பார்வையில் உறுப்புக்களில் இருக்கக்கூடாது தடுக்கப்பட்டவைகள் கூடாது விபச்சாரம் தடை தடுத்தையாக வேண்டும் இது தடுத்தால் நமக்கு நல்லது என்பதை தாண்டி அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னவைகள் கட்டாயம் அது எடுத்துக்கொள்ள வேண்டிய இடத்தில் நாம் இருந்து தீர வேண்டும் மாற்றி செய்தால் தண்டனைக்குரியது இன்னும் செல்லது இருக்கிறது அவன் தடுத்தான் ஏன் அவைகளால் நீ விமோச்சனம் அடைய முடியாது அவைகளை விட்டால் நீ வெல்ல முடியும் உயர முடியும் உன் இலக்கையும் தொட முடியும் நிறைய பேர் இலக்கை தொட முடியவில்லை முயற்சி ஒன்றும் குறைந்து போகவில்லை முயற்சி ஒன்றும் குறையவில்லை தியாகங்கள் ஒன்றும் குறையவில்லை முயற்சிகள் இருக்கிறது தியாகங்கள் இருக்கிறது ஆனால் அவர் எதை அடைய வேண்டுமோ அடைய முடிவதில்லை ஏன் அல்லாஹ் சொன்னான் இரண்டு காரியங்களை நீ விட வேண்டும் விட்டால் சொர்க்கமே உன்னை தங்கும் இடத்தை கொடுத்து கூப்பிடும் சொர்க்கமே எனக்கு தங்கும் இடம் தரும் என்றால் இந்த மண்ணில் எதுதான் தடைபடும் அவன் வார்த்தைகளில் ஆளும் இருக்கிறது இதுக்கு மேலே ஒண்ணும் இல்லை ரெண்டே வீடு நீ தங்குறதுக்கு சொர்க்க இடம் தரும் சொர்க்கம் இடம் தரும் என்பது மறுமை மாத்திரம் அல்ல அங்கே உனக்கு சொர்க்கமே கிடைக்கும் என்றால் உலகத்தில் அதை விட பெருசு என்ன இருக்குது மனிதனா பிறந்த எல்லா மனிதனின் இலக்கும் சொர்க்கம் நான் உழைக்கணும் சம்பாதிக்கணும் வாழணும் கடைசியா கேட்டா சொர்க்கத்துக்கு சொந்தமாகணும் அதுக்கு அதுக்குதான் பள்ளிவாசல் தான் வாழ்க்கை அதுக்கு தான் வணக்கம் சொர்க்கமே சொந்த இடம் அந்த ரெண்டே வீடு இதில் உங்களுக்கு ஒன்று புரியும் சொர்க்கத்தையே கொடுத்துருவேன்னா உலகத்தில் எதை தடுப்பான் அந்த ரெண்டும் இருக்கிற வரைக்கும் வெல்ல முடியாது திருக்குறானிலே அழகாக பேசினான் மிக முக்கியம் எதை வேண்டும் எதை விட வேண்டும் முதலிலே சொன்னான் நீ இதை செய்தால் உனக்கு தங்கும் இடம் நரகம்தான் யார் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் வலிகேடான நிலைக்கு போயிட்டார் உலகத்தை தேர்ந்தெடுத்துக்கொண்டே இருக்கிறார் ரெண்டு விஷயம் இருக்குது உலகத்தில் வாழணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் தேர்ந்தெடுப்பது அல்லாவை தான் தேர்ந்தெடுக்கணும் மறுமை தான் தேர்ந்தெடுக்கணும் உலகத்தையே தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுக்காதே அல்லாஹ் முதலிடம் கொடுக்காதே என்கிறான் அல்லா உலகத்திற்கு முதலிடம் கொடுத்தால் நீ மாட்டிக்கொள்வாய் உழைக்க வேண்டும் உயர்வாக உழைக்க வேண்டும் சம்பாதிக்க வேண்டும் ஆசரல் ஹயாத் துன்யா உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார் அது போதும் எனக்கு இதா அதா இது வேணுமா அது வேணுமா இதுதான் வேணும் எல்லாவற்றிலும் உலகத்தை தேர்ந்தெடுத்து கொண்ட மனிதர் அவர் தன் இலக்கை அடைய மாட்டார் என்கிறார் நான் உலகத்தை தேர்ந்தெடுத்ததே என் இலக்கை அடைவதற்கு தான் தேர்ந்தெடுக்கிறோம் நிறைய பேர் உலகத்தில் நம்ம இப்படி இருந்தா அப்படி இருந்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும் நினைக்கிறோம் உலகத்தில் எப்படியும் இருங்கள் முயற்சி இருக்கட்டும் வெல்வீர்கள் நான் சொன்னதை விட்டுருங்க என்னத்தை விடணும் உலகத்தை முதல் இடம் கொடுத்து பார்க்காதே இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்காதே இதை எல்லாவற்றிலும் அல்லாவை விட ரசூலை விட வாழ்க்கையை விட உயர்வை விட குரானை விட உன் வெற்றியை விட உலகத்தை தேர்ந்தெடுத்து விடாதே அல்லாவை காட்டிலும் உலகம் ரசூலை காட்டிலும் உலகம் உலகத்தை தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை உலகம் என்பது ஒரு தனி இல்லை உலகத்தில் என்னென்ன நம்ம செய்றோம் சில காரியம் மனசு அது பக்கம் போகுது அதை தேர்ந்தெடுத்துக்கிறோம் உனக்கு டேஞ்சர் அது உலகத்தை தேர்ந்தெடுக்காத வாழ்க்கை நல்லா உங்களுக்கு மனசுல வச்சுக்கணும் உலகத்தை விடலாம் சொல்லல சன்னியாசியா போக சொல்லலை துறவியா போக சொல்லல உலகத்துல இருக்கணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் எல்லாவற்றுக்கும் உலகம் இன்னும் நான் சொல்லட்டுமா என் சொர்க்கமே இங்கதான் தான் தீர்மானிக்கணும் உலகம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது என் ரப்ப அடைவதற்கு கூட இங்கதான் தான் அடையணும் மூத்தா போன பின்னால் அமல் செய்ய முடியுமா மூத்த போன பின்னால நான் போய் நன்மை செய்ய முடியுமா ஒண்ணுமே சொர்க்கத்துக்காக மூத்த போன பின்னால் பாடுபட முடியுமா முடியாது மறுமையில் போய் சொர்க்கத்தை தேட முடியுமா முடியாது மறுமையில் போய் சொர்க்கத்துல தங்கணும் என் சொர்க்கத்தை கூட தீர்மானிப்பதும் இந்த உலகம் தான் உலகம் வேணும் என் வாழ்வை தீர்மானிக்க வேணும் என் மனைவியை கண்குளிர்ச்சியாக வைப்பதற்கு உலகம் வேணும் என் பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக ஆக்குவதற்கு உலகம் வேணும் நாலு பேரை நான் திருப்திப்படுத்துவதற்கு உலகம் வேணும் இங்கேதான் நான் அத்தனையும் செய்ய வேண்டும் ஆனால் இது அல்லாவை விட ரசூலை விட மார்க்கத்தை விட எனக்கு முதலிடத்தில் வந்து விடுமையானால் ரசூல் பின்னால் போயிடுறாங்க இலக்கை அடைய முடியாது தேர்வு என்பது உலகமாக இருக்க வேண்டாம் எல்லாம் அல்லா அல்லா தோவி செய்வான் ரெண்டாவது அல்லாஹ் சொன்னான் மனு இச்சையை விட்டு விடுங்கள் தேர்வு உலகமா இருந்தால் அவர் நரகத்தையே தங்குமிடமாக்குவார் விடன் எப்ப மனு இச்சையை விடுவார் அல்லாவின் அச்சம் இருக்கன் அம்மா என் அச்சம் மனுக்குள் வருமா நீ சொர்க்கத்திற்கு சொந்தமாகுவாய் ஏன் அச்சம் வரு மனம் இச்ச அடிபட்டு போகும் இச்சையின்படி வாழ்வது விருப்பத்தின்படி வாழ்வது மனசு சொன்னதல்லையா வாழ்வது மனம் போன போக்குங்கிற வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கை அல்ல எனக்குண்டு கைடு வேணும் யாரையாவது நான் பின்பற்றனும் குரான் அழகிய கைடு அண்ணன் நபி சொல்ல மிக உயர்ந்த வழிகாட்டி அதில் போய் பார்க்கணும் இந்த லைஃப் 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 சரியா அந்த நான் தேர்ந்தெடுக்கிற தப்பா பெருமானார் என்ன சொன்னாங்க அல்லாவையும் அவர்களின் வார்த்தைகளை கொண்டு உன் வாழ்க்கைக்கு அளவுகோள் நம்ம விரும்புகிறோம் நமக்கு ஒத்து இருக்குது அப்படி ஏத்துக்கிடுவோமா அது அல்ல வாழ்க்கை நீ விரும்பி ஒத்துவது உனக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கொள்வது மனோ இச்சை மனோ இச்சை நல்லதை தூண்டாது அது தீமையைத்தான் தூண்டும் எனவே மன ஈச்சை விட வேண்டும் நீ இலக்கை அடைவதற்கு உயர்வான நிலைக்கு போவதற்கு வெற்றி பெறுவதற்கு இல்லை வாழ்க்கையை சந்தோஷமாக்குவதற்கு மன இச்சைக்கு பின்னால போகக்கூடாது மன ஈச்சை எல்லாம் செய்யும் மன ஈச்சையில் என்னமெல்லாம் இருக்குது ஒன்னாருண்டா மனசு மிகச்சுவும் ஒருத்தனை மட்டும் தப்பா பேசிட்டார் உடனே கோவம் அதை அடக்கணும் அதான் மனோ இச்சை ஒரு பெண்ணை பார்த்துட்டோம் உடனே ஆசை வரும் அதை அடக்கணும் அதான் மனோ இச்சை உம்மா கொஞ்சம் தப்பு கோவப்பட்டாங்க உடனே உம்மாவை எதிர்க்க சொல்லும் அதான் மனோ இச்சை அடக்கணும் அத்தா கண்டிப்பாங்க இவர் என்ன நம்மளை கண்டிக்கிறது நினைக்கிறாயா மனோ இச்சை அடக்கு மனோ இச்சை மிகைக்கும் எல்லாம் அல்லா அரசு மாத்தமான இடமாகவே இருக்கும் கோபத்தை அடக்குவது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது ஆசைகளை நிதானித்து வைப்பது மனோ இச்சைக்கு பின்னால் நீங்கள் நடை போட்டால் ஜெயிக்க முடியாது சல்லல்ல அலிசல்ல சொன்னாங்க லாயூமின் உங்களில் யாரும் விஸ்வாசி அல்ல மூமியனாக முடியாது அத்தாய பூண ஹவா உத்தபிமா ஜி துபி இதுவரையிலும் நீ விஸ்வாசி ஆகணுமா உண்மையான மூமினா உன் மனம் உன் விருப்பம் நான் கொண்டு வந்த கொள்கைக்கு பின்னால் வர வேண்டும் அப்ப ஓ மனம் இச்சையை நோக்கி போவதல்ல மனம் விருப்பம் என் பின்னால் வர வேண்டும் அப்படியானால் ரசூலை தொடர்ந்து என் மன விருப்பத்தை கொண்டு போகும் விருப்பம் அங்கவாக்கு போகும் இல்லை ரசூலுக்கு பின்னால் போ உன் விருப்பம் என்னை நோக்கி வருமா நீ வெற்றிக்குரியவன் என்கிறார்கள் நபிகள் நாயகம் சங்கன்ரா சாபாக்கள் வாழ்க்கையில் விருப்பத்தை பூராமே குளோஸ் பண்ணாங்க எந்த விருப்பத்திற்கும் ஆசைகளுக்கும் அடிபணியவே இல்லை ஆசைகளை அடக்கிய போது அவர்கள் உலகத்தை கட்டி ஆண்டார்கள் இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற ரொம்ப டேஞ்சர் உலகத்தை நாம் முதல் கண் கொண்டு பார்க்கிறோம் கொண்டு பார்க்கிறோம் முதன்மைப்படுத்தி பார்க்கிறோம் அல்லாவா ரசூலா உலகமா அல்லாவையும் ரசூலையும் பின்னால் வைத்துக்கொண்டு கொண்டு உலகத்தை முதன்மைப்படுத்தினோம் அதில் தான் வட்டியில் போய் விழுந்துடுறோம் அறாமில் போய் விழுந்துடுறோம் தப்பான வருமானத்தில் விழுந்துடுறோம் தப்பான பார்வையில் விழுந்து விடுகிறோம் தப்பான வாழ்க்கையை நோக்கி போகிறோம் இது எல்லாம் உலகத்திற்கு அல்லாவை விட ரசூலை விட நான் முதன்மை கொடுத்ததால் ஏற்பட்ட பாதிப்பு இன்னொரு பக்கம் மனோ இச்சை மனோ இச்சை என்பது என்னை சரியான பாதையில் இழுத்து செல்லவே செல்லாது எனக்கு தெரியும் ஒரு கட்டம் நம்ம உணர்வோம் இது தப்பு அப்படின்னு தெரியும் அதையும் தாண்டி கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அதை சரின்னு தூக்கி பிடிப்போம் நமக்கு தெரியும் நம்ம போக்கு தப்பு தான் ஆனா நம்ம கௌரவம் என்ன ஆகிறது தூக்கி பிடிப்போம் நீ விளங்கணும் இப்போ நீ தூக்கி பிடித்தால் அது டேஞ்சர் வெற்றி இருக்காது சொர்க்கம் உங்களை அழைக்கிறது என்கிறான் அதுதான் இறைவனை அஞ்சுங்கள் அவன் பயம் இருக்குமா இச்சை விட்டு வெளியே வருவீர்களா சொர்க்கமே உங்களினுடைய இடம் உலகத்தை தேர்ந்தெடுப்பீர்களா வலிகட்டை நோக்கி போவீர்களா நரகமே உங்கள் இடம் இன்றைக்கு திருக்குறான் அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது சொர்க்கத்தையே அடையும் வாழ்க்கை என்பது மிகப்பெரியது சில பேர்களை சொர்க்கம் தேடுதுன்னாங்க நாங்கள் ஜும்மாவுடைய நேரம் தான் இருக்கும் நான் நேரத்தில் முடிச்சுட்டு பாக்கி அடுத்த வாரம் வச்சுக்கிறேன் சொர்க்கம் சில பேரை தேடுது என்றார்கள் மார்க்கத்தின் பெரிய மனிதர்கள் சாலிகிங்கள் நம்ம சொர்க்கத்தை தேடுறோம் சொர்க்கம் நம்மை தேடுது எல்லாம் நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக சொர்க்கம் நம்மளை தேடணும் சொர்க்க நம்மளை தேடுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அபிபெருமான சொன்ன ஒரு ஹதீஸ் அலஹானா ஹதீஸ் ஒவ்வொரு பரந்த தொழுகையும் முடிச்சுட்டு ஆயுத்தொள் குறிச்சி ஓதுங்கன்னா சஹியா நதீஸ் ஒவ்வொரு பரந்த தொழுகை முடித்து இமாம் சலாம் கொடுத்த ஒன்று ஆயத்துள் குருசி அல்லாஹுலா இலாஹு இல்லாஹு ஆயத்துள் குருசி குரான்லேயே விசேஷமான ஆயத் சூரத்துல் பக்ராவில் இடம்பெறும் அந்த ஆயத்தை ஓதுங்கள் அந்த ஆயத்தை நீங்கள் ஓதுவீர்களா நபிகள் நாயகன் செல்லுன்னு சொல்வாங்க உங்களுக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில் தடை மரணம் மட்டும்தான் நீங்கள் எப்போது மரணம் தழுவீர்களோ நேராக சொர்க்கம் என்றார்கள் என் சொர்க்கத்தையே தீர்மானிக்கிற பவர் ஆயத்தில் குறிசி ஓதுங்கள் எப்போது ஓத வேண்டும் பரத தொழுகை முடித்த போது ஒவ்வொரு பரதம் முடிச்சுட்டீங்க ஆயத்தில் குருசியை ஓதாம நான் துவா ஓதுறதே இல்லை பொதுவாக நீங்கள் பார்க்கலாம் சலாங் கொடுத்தோன்னு துவால ஓதுறவே மாட்டேன் உட்காந்து அதையெல்லாம் ஓதிட்டு நிதானமாக தான் துவா ஓதுறது ஆயத்தில் குருசியை முடிச்சிடறது ஏன்னா பின்னால் இருக்கிறவங்க ஓதுறாங்களோ இல்லையோ இமாம் ஓதும் போது எல்லாத்துக்கும் கிடைச்சிக்கடும் அதனால நீங்கள் பரவாயில்லை இமாமே எல்லாத்தையும் எடுத்துக்கிறான்னு போயிடக்கூடாது பழகணும் நாங்கள் ஓதுன நேரத்தில் நீங்களும் ஓதணும் ஆயத்தில் குறிசி மனப்பாடம் ஆகட்டும் உங்கள் வீட்டில் தொழும் பெண்களுக்கு சொல்லுங்கள் ஆயிரம் தவறுகளும் குற்றங்களும் நடக்கும் வாழ்க்கையில் சொர்க்கம் நமக்கு இலக்காகுவதற்கு ஆயத்தில் குறிசியை சஹாபிகள் ஓதாம விட்டதே இல்லை மாணவி நான் ஓதுகிறேன் என்றார்கள் கண்மணி நாயகம் சல்லாஹுலி செல்லம் மனப்பாடமாக இருக்க வேண்டிய ஒரு அற்புத ஆயத் என் வீட்டு பிள்ளைகளின் இதயத்தில் அது பதிய வேண்டும் அப்போ சொர்க்கம் சில பேர்களை அழைக்கும் அவர்கள் யார் என்று பெருமானார் சொல்லவும் அடைக்கும் சட்டம் இங்கே ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க ஆயத்தூள் குறிச்சியை ஓதிக்கொண்டிருந்தால் அதுவும் பறந்து முடிச்ச உடனே உனக்கும் சொர்க்கத்துக்கும் கரெக்டா தான் நீ உள்ளதான் போகணும் எது தட மௌத்து தடை என்ன அர்த்தம் மரணம் வர்ற வரைக்கும் சொர்க்க அதனால் ஆயத்திருக்குரிசே ஓயிட்டா சீக்கிரம் மௌத்து வந்துடும் நினச்சிடாதீங்க மௌத்து வராது மௌத்து வரும்போது அது மட்டும்தான் தடையாக இருந்துச்சு சொர்க்கத்துக்கு போயிடலாம் சாலியங்கள் சொன்னாங்க நாலு பேரை சொர்க்கம் தேடுகிறது நாலு பேர்களை சொர்க்கம் தேடும் அதை நான் அடுத்த வாரம் தான் சொல்வேன் முதல் நபரை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன் அல் ஜன்னத்து முஸ்தாக்கத்து இல்லை அற்பாத்திய நபர் நாலு பேரை சொர்க்கம் தேடுது யார் நாலு பேர் அந்த நாலு பேரில் ஒரு ஆளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டது இல்லை நாலு பேராகவும் இருக்கணும்னு நினச்சேன் சொர்க்கம் தேடும் நாலு மனிதர்களிலும் நாம் இருக்கணும் எங்கே போனாலும் கண்மணி நாயகம் செல்லதுலீசல் ஒரு கட்டத்தில் சொன்னாங்க சொர்க்கத்துக்கு பல வாசல் இருக்குது ஒரு வாசலுக்கு பேர் சத பாபு சதக்கா சதக்காவின் வாசல் நோன்பின் வாசல் தொழுகையின் வாசல் இப்படி வரிசையாக சொல்லிட்டுருக்கிறாங்க பெருமானார் செல்லிசல்லாம் சொல்லிவிட்டு சொன்னாங்க அந்தந்த அமல்கள் உரியவர்கள் அந்தந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள் சோழத்திற்கு ஒரு வாசல் சதக்கா சதக்கா அதிகமாக கொடுக்குறாங்களா அந்த வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள் இவர் இந்த வாசல் வழியாக என்று ஒரு அருமையான உரையாடல் ஒருத்தர் கேட்குறார் யார் அபூபக்க சித்தி கேட்டார் யார சோழன் யாராவது ஒருவரை யாராவது ஒருவரை எல்லா வாசலிலும் அழைக்கப்படுமா வாசல் வாசலுங்கவான் கூப்பிடணும் நோன்பின் வாசலுங்கவான் கூப்பிடணும் எல்லா வாசல்களிலும் யாராவது அழைக்கப்படுவார்களா அந்த கேள்வி யாரும் அபூபக்கர் சைதுனாபூபக்கர் சித்திகருதி எல்லாமே எழுப்பினாங்க இப்போ நான் தொழுதும் இருப்பேன் சதக்காவும் கொடுத்துருப்பேன் நோன்பும் வச்சிருப்பேன் ஆனால் எது மிகைப்பாக இருக்குமோ அந்த வாசல் வழியாக போயிடுவார் தொழுகையில தான் கூடுதல் அக்கறை கூடுதல் கவனம் கூடுதல் விபாதம் அந்த வழி சதக்காவில சில பேர் மிஞ்சி இருப்பாங்க தொழுகை எல்லாம் தான் இருக்கும் இன்னைக்கும் கூட நிறைய பெரிய மனிதர்கள் வாரி எரைத்து இருக்கிறார்கள் ஆனா தொழுகை நோம்பெல்லாம் சுமார் தான் ஆனா சதக்காவில் அவர்களை மிஞ்ச முடியாது அவர்கள் சதக்காவின் வாசல் வழியாக சொர்க்கம் அப்படி ஒரு செய்தியை பரிமாறுவார்கள் அபுபக்க சித்திகரில் தான் கேட்டாங்க எல்லா வாசலும் ஒருவரை வாங்கன்னு கூப்பிடுமா பெருமானார் சல்லுதான் சொன்ன பதில் ரொம்ப அழகான பதில் அருஜூ அந்த கூண மின் அபாபக்கர் நான் வைக்கிறேன் அபூபக்கரே எல்லா வாசல் வழியிலும் அழைக்கப்பட்டு ஒருவர் உலகத்தில் வாழ்கிறார் என்றால் என் அபூபக்கராக இருக்க வேண்டும் என்று வைக்கிறேன் நீங்கன்னு சொல்லாம சில விஷயத்தை அப்படி தான் சொல்வாங்க நீங்கள் தான் சொல்லிட்டா நமக்கு ஏதாவது ஒரு வகையான பெருமிதம் வந்துடும் கொஞ்சம் அடுத்தடுத்து நம்முடைய அமல்களில் குறை வந்துடக்கூடாது இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு வருவார்கள் நபி பெருமானார் அபூபக்கர் மீது சந்தேகப்பட வேண்டியதே இல்லை அவர்கள் எப்படி உயர்த்தி பேசினாலும் தன்னை தாழ்த்தியே வாழ்ந்த பெரிய மனிதர் ஆனாலும் என் பெருமான் சொன்ன வார்த்தை ரொம்ப நாசுக்கான வார்த்தை அரிஜூ அந்த கூண மின்னுகும் அந்த எல்லா வாசல் வழியாக சொர்க்கம் வா வா என்று அழைக்குமே அப்படி அழைக்கப்படக்கூடியவர்களில் என் அபூபக்கர் இருக்க வேண்டும் என்று நான் நான் எதிர்பார்க்கிறேன் ஆதரவு வைக்கிறேன் அல்ல நம்ம எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக ஆக சொர்க்கம் சில பேர்களை ஆசைப்படுகிறது என்று பெருமக்கள் இந்த அதிசுக்கெல்லாம் பின்னால விளக்கமாக ஒரு நாலு வகுப்பாறுகளை சொர்க்கம் விரும்பும் யார் அவர்கள் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் தொடருவேன் நம்மையும் நாம் தயார்படுத்தணும் பக்குவப்படுத்தணும் என் வாழ்க்கையில விமோச்சனம் அடையணும் உயரணும் ஆசைகளையும் மனோ இச்சையும் விடுவோம் உலகத்திற்கு எப்போதும் முதல் உரிமை கொடுப்பதை விடுவோம் எல்லாவற்றையும் விட அல்லாவை விட ரசூலை விட குரானை விட அதீசை விட உலகத்தை தேர்ந்தெடுத்தால் நம்ம நஷ்டத்தை தான் கொண்டு போய் விடும் அது அது இல்லாமல் அவங்களை தேர்ந்தெடுப்போம் உலகம்தான் என் வெற்றியை தீர்மானிப்பதற்கு உழைக்கும் இடமே உழைப்போம் ஒழிப்புக்கு பின்னால் நாம் கொடுக்கிற முக்கியத்துவம் அல்லாவுக்கும் ரசூலுக்குமாக இருக்க வேண்டும் அல்லா தோல்வி செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்குவானாக நமது பிள்ளைகளுக்கு அழகான எதிர்காலங்களை வழங்குவானாக திருமணமாகாதவர்களுக்கு சாலிகான ஜோடிகளோடு திருமணங்களை நசிபாக்குவானாக திருமண வாழ்க்கையில் சந்தோஷமே குடும்ப வாழ்க்கையாக ஆக்கி வைப்பானாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் குழந்தை இப்போது கர்ப்பமாக இருக்கிறவர்களுக்கு சுகமான பிரசவத்தையும் தாயும் பிள்ளையும் ஹயாத்தாக்கி வழங்குவானான் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாயு தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் எனக்கு திங்கள குற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தம் உன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹூ அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என் நல்ல ஆக்களோடு உங்கள் எல்லோருடைய து அவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ருதா அவானது இல்லாஹி ஆலமீன் ஆலமின் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து